திருச்சியில் டாடா, பெப்சி போன்ற உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்கள் வரப்போகும் இண்டஸ்ட்ரியல் ஹப்பிற்கு மிக அருகிலேயே அசுர வளர்ச்சியை நோக்கிய பகுதியில் மிக குறைந்த விலையில் உங்கள் நிலத்தை வாங்குங்கள். திருச்சி டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ஜே.ஜே கல்லூரி அருகில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக அமைந்ததுதான் எங்கள் ட்ரீம் எக்ஸலோ பிரீமியம் வீட்டுமனைகள். ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக அமைந்துள்ள இந்த வீட்டு மனைகள் வீடு கட்டவும், கடை, ஷோரூம், ஆபீஸ் அமைக்கவும் சிறந்த வாய்ப்பு. 24x7 வாகன போக்குவரத்து, உயர்ந்த ரீசேல் வேல்யூ, உடனடி டெவலப்மெண்ட் சாத்தியம். பஸ் ஸ்டாண்ட், பள்ளி, மருத்துவமனை, சர்ச், மசூதி, கோவில் என அனைத்தும் மிக அருகில். டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். 7 feet compound wall, concrete road, 24x7 security மற்றும் சிசிடிவி, இபி வசதி, street lights, drinking water pipe connection, kids play area, green garden, maintenance tension இல்ல. வங்கி கடன் வசதி, ஃபியூச்சர் கமர்ஷியல் growth guarantee. அசுர வளர்ச்சியை நோக்கிய பகுதியில் அமைந்துள்ள எங்கள் மனைகளுக்கு மிகுந்த போட்டி இருப்பதால் முதலில் அழைத்து சைட் விசிட் முன்பதிவு செய்பவர்களுக்கு சிறப்பு சலுகைகளும் நிச்சய பரிசும் உறுதி. மனையை பார்வையிட மனையின் இயக்குனர் திரு ராஜ் அவர்களை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் 9486278079. மீண்டும் சொல்றோம், 9486278079. சரியான நேரம், சரியான இடம். இதுக்கு மேல் ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாய்ப்பே இல்லை.